அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Ramadan Kareem. Ramadan டைமில், நோன்பு டைமில் தெரியும் தானே என்னத்தை காட்டுறேன்னா அவ்வளோ பிஸியாக இருக்கும். வாங்க, வெஸ்டர்ன் லாங் கவுன் ஒன்று காட்டுறேன். சட்டப்படி வந்தீங்க, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கா. இதாங்க ஃபேஷன். இப்போ நடுவில் ஜிப் ஓப்பன் ஓப்பன் மாதிரி பட்டன் வச்சுக்கிங்க. ஃபுல்லாக நல்ல குவாலிட்டி மெட்டீரியல், நல்ல குவாலிட்டி மெட்டீரியல். ஹூர்லின் தான் தெரியும் தானே உங்களுக்கு குவாலிட்டி. சரியா? பாருங்க, இது ஒரே நல்ல குவாலிட்டி மெட்டீரியல், சூப்பராக இருக்கும். அடுத்த டிசைன் காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் வேற எங்கேயும் எடுக்க மாட்டீங்க, ஒன்லி போ ஹூர்லின் புட்டிக்கில் மட்டும்தான் இருக்குமா. பாருங்க, எல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் full gown, full length fifty six லென்த்தில் ஃபுல் கவுன் இம்போர்ட்டட். எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கில் சட்டப்படி இருக்கும். L X L double X L. அடுத்த வடிவா டிசைன் பார்த்தீங்களா? டிசைனை பார்த்தீங்களா? சூப்பர் டிசைன். ஃபேப்ரிக்னா குவாலிட்டி ஃபேப்ரிக்குங்க. சும்மா வித்தியாசமாக இருக்கும் பாருங்க, வித்தியாசமாக எல்லாம் நியூ அரைவல். புதுசா உங்களுக்கா நோம்பு பெண்ணாளைக்கா உடனடியாக இறக்கிருக்கி. பார்க்கவே ஆசையாக இருக்கலே. ஆசைப்பட்ட அக்கா காசை பார்க்காதுங்க, உடனே ஹூர்லின் புட்டிக்கு வந்துருங்க.